Hey hi all, Yelagiri one day trip பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அண்ட் ஒரு ட்ரிப்க்கு போனால் என்ன தப்பு பண்ணக்கூடாது அதையுமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி மார்னிங் கிளம்புறது தான் பிளான். ஸோ அந்த பிளான் அப்படியே தள்ளி போயிட்டு நைட்டு 10 o'clock கிளம்பிட்டு ஒரு 12 o'clock வந்து ரூமில் போயிட்டு ரீச் ஆகிட்டோம். அங்கே ஒரே ரெசார்ட்டில் வந்து 2 காட்டேஜ் புக் பண்ணியிருந்தோம். ஒரு காட்டேஜில் வந்து 2 பெட்ரூம் இருக்கும், 2 அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும், அண்டு ஒரு ஹால் இருக்கும். இதே மாதிரி இன்னொரு காட்டேஜ், அந்த 2 காட்டேஜுமே புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் வந்து 12 மெம்பர்ஸ் போயிருந்தோம். டைனிங் ஹால் தனியாக இருந்ததால் நாங்கள் அங்கே குக் பண்ணி சாப்பிட்டோம். நாங்கள் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நைட்டு வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுமே நாங்களே அங்கே குக் பண்ணி சாப்பிட்டோம். ரெசார்ட் பற்றி சொல்லணுன்னா அங்கே ப்ளே ஏரியா இருக்குது, கார் பார்க்கிங் ஏரியாவும் இருக்குது. ஸோ கார்டன் இருக்குது. அங்கே கார்டனில் வந்து நிறைய ட்ரீஸ் இருக்குது. எதுவுமே நம்ம பறிக்கக்கூடாது. ஸோ கேமராவில் வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எதுவுமே அது ஃபைன் அந்த மாதிரி சொன்னாங்க. அது பறித்தா அந்த ஸ்டார் ஃப்ரூட்டு அந்த மாதிரி நிறைய ஃப்ளவர் ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு அங்கே. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அங்கே இருக்கிற பார்க்கு அப்புறமா போட்டிங் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கே மலையில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல அதெல்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பிரியாணி வந்து மார்னிங்கே ஆர்டர் பண்ணிட்டோம். 5 kg chicken biryani. So அதுவும் வாங்கிட்டு அகெயின் வந்து ரெசார்ட்கே வந்துட்டோம். லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் போல் வந்து ஃபண்டேரா பார்க்கு போயிருந்தோம். ஃபண்டேரா பார்க்கில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். எப்படியும் 2 hours 2.5 hours ஆகிடுச்சு நாங்கள் எங்களுக்கு ஃபண்டேரா பார்க் வந்து முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு. அங்கே வந்து ட்ரெயினும் இருக்குது, நீங்கள் வேணும்னா அஃபோர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு சார்ஜஸ் வந்து தனியாக பே பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து ஃபண்டேரா பார்க்கில் வந்து எல்லாமே அனிமல்ஸ் நம்ம வந்து பார்த்தோம். ஃபண்டேரா பார்க்லேயே வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது அந்த பேர்ட்ஸ் வந்து நம்ம கையிலே ஃபீட் பண்ணுறது தான். அது அவங்க நம்ம கையில் வந்து அந்த ஃபீடு வச்சோன்னா அவங்களே வந்து சாப்பிடுவாங்க. வேர்ல்ட் கேட் வந்து குட்டி போட்டு இருந்துச்சு, அதுவுமே நம்ம பார்த்தோம். அப்புறமா வந்து ரேபிட்ஸ்லேயே வந்து ஹேர் நிறைய இருக்கும் இல்லையா, அமெரிக்கன் ரேபிட்ஸ் அந்த மாதிரி பார்த்தோம். ஹென்லேயும் டிஃப்ரெண்ட்டாக ஹென் பார்த்தோம். சில்ட்ரன்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க ஃபண்டேரா பார்க். ஸோ எங்களுக்கு ஃபண்டேரா பார்க்லேயே வந்து 2.5 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு வெளியே வர்றதுக்கே.
இந்த பேர்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக பேசுது. ஹாய் ஹலோ ஹலோ ஹாய் அந்த மாதிரி பேசிகிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த திண்ணை மேலே உட்காந்தா கூட அவங்களுக்கு கோவம் வந்துடும், கோவம் அப்படியே ஆங்க்ரி ஆகும், அந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் பண்ணுச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இதுவும். அப்புறம் ஃபண்டேரா பார்க் முடிச்சுட்டு வியூ பாயிண்ட் பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் ரெசார்ட்க்கு போயிட்டோம். நைட்டு டின்னர் வந்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போது இந்த ட்ரிப்பில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னா, ட்ரிப்க்கு எப்போவுமே போகும்போது நம்ம குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி வேண்டாம். ஏன்னா குக் பண்ணி சாப்பிடும்போது நம்மளுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. செகண்ட் வந்து நம்ம வந்து டயர்ட் ஆகிடும். அதை குக் பண்ணோம், அப்புறமா வந்து அதையும் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு நம்ம ரெடி ஆகிட்டு போகணும், மறுபடியும் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அந்த மாதிரி நிறைய கொஞ்சம் வேலை அதிகமாகிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இதுவும் நல்லா இருந்துச்சு. குக் பண்ணி சாப்பிட்டதுமே ஒரு தனி ஃபீலிங் தான். குக் பண்ணி சாப்பிட்டா நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாதுன்னு நான் சொல்கிறேன். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.